என் மனைவி தான் cancer ப்ராப்ளம். mouth cancer தான்.
முந்தி வந்து எனக்கு ரொம்ப டயர்ட்னஸ் ஃபீல், வீக்னஸாக இருந்துச்சு, நடக்க சிரமமாக இருந்தது, இது வலியெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது.
ம்.
இப்போ அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி இப்போ கொஞ்சம் நடக்க கொஞ்சம் தெம்பாக இருக்கிறேன்.
ஓ! நடக்க முடியாத அளவுக்கு வீக்கா இருந்தீங்களா?
வீக்காக இருந்தேன், உண்மையிலுமே வீக்காக இருந்தேன். வெயிட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது.
சரி. இப்போ எஸ்என்பி எடுத்தோன்னே என்னென்ன நல்லா
இப்போ நடக்கலாம் முடியுது, கொஞ்சம் தெம்பாக ஃபீல் பண்ணுறேன் இப்போ நான்.
எவ்வளோ நாள்ல அந்த மாற்றம் கிடைச்சது?
15 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் இப்போ தெளிவாக ஆனால் கொஞ்சம் முகத்தில் கூட ஒரு தெளிவு, கஷ்டப்பட்டு தான் பேசினேன், மூச்சு வாங்கும், கஷ்டப்பட்டு பேச முடியாது அப்படியெல்லாம் இருந்துச்சு.
கொஞ்சமா? ஆ.
இப்போ பரவாயில்ல.
ஓ! நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு. நீங்க.
அவங்களுக்கு வீக் அந்த கீமோலாம் எடுத்தோம்னா நமக்கு வீக்னஸ் வருதுல்ல. இப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம், இது செல் தெராப்பிங்கிறாங்க, செல் ரிப்பேர் பண்ணுதுங்கிறாங்க, அதை வச்சு சரி நமக்கு இது கொஞ்சம் தெம்பு கொடுக்குங்கிற இடத்த தான் ஒருத்தவங்க சொல்லி நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ம். எஸ். அதுவும் தேவை. இந்த இந்த
இதுவும் தேவை தான்,
சரி.
உணவும் தேவை தான்.
தேவை தான்.
ஆமாம் சார்.
2 கை இருக்கிற மாரி, அது வந்து
ஆமாம்,
ம்.
மருத்துவமும் தேவை. இது மகத்துவம்.
தேவை. ஆ,
ஆமாம் சார்.
மகத்துவம்னா என்ன? உயர்ந்தது.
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 <laughs> அப்ப இந்த உணவின் மூலியமாக உங்க உடம்பு கொஞ்சம் நல்ல மாற்றம் கிடைக்கும் பொழுது, மருந்தோட தாக்கம் இல்லாம நம்ம தப்பிச்சுக்கலாம்.
ஆமாம்.
மருந்து நோயை அழிக்க தேவை. நம்ம ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல உணவுகளும் தேவை. அதுதான் நான் சொல்ல வர்றது.
ம்
நான் சொல்கிற மாதிரி நல்லா சாப்பிடுங்க.
ம் ம்
ஆயில் ஃபுட் எடுத்துக்கக்கூடாது.
ஓகே.
சன்ஃப்ளவர் தான் வாங்குகிறோம்.
அது கொஞ்சம் கட் பண்ணுங்க.
கட் பண்ணணும்.
நம்ம முன்னாடி அல்ல அரைச்சி தருவாங்க. அந்த மாதிரி எண்ணெய் உங்கள் மும்பையிலையும் வந்திருக்கும். நீங்கள் தேடி பிடிக்கணும்.
இல்லை, இருக்குது இருக்குது, எனக்கு தெரியும்.
தேடி
அது வாங்கி கொடுத்துருங்க.
ஆ.
முதல்ல அதுதான் மெயின். அது.
ஆ, சரி சரி.
சரி.
அடுத்தது தண்ணி. தண்ணிக்கு நானே தீர்வு கொடுத்துட்டேன் உங்களுக்கு.
ஆ.
ஆ,
அந்த பாட்டில் கொடுத்துருக்குறேன். அதில் ஊற வச்சு குடிப்பீங்க.
ஆ.
அது குடிச்சிட்டு தான் இருக்கோம் சார்.
ஆமாம். அப்புறம் செம்பவள பானம் சாப்பிட்றீங்க.
ம்
ம்.
கண்டிப்பாக ரெண்டாவது மாதமே இந்த மாற்றம் வந்திருக்குது.
ம்
முதல் ஒரு மாதம் நம்ம எஸ்என்பிக்கு இன்னும் போக போக நல்ல மாற்றம் கிடைக்கும்.
ம். ம்.
இன்ஷா அல்லாஹ்.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்? இப்போ முந்திக்கு இப்போ அவங்களோட இது மாற்றம்னு சொன்னா ஒரு நறுக்குன்னு 2 பாயிண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
நறுக்குன்னு இப்போ மொதோட பரவாயில்ல, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. இன்னும் மறுபடியும் இன்னும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுப்போம் உங்கள்கிட்டயே.
<laughs> எடுங்க எடுங்க. ப்ரிவென்ஷன் ட்ரீட்மெண்ட் வந்து சார்ட்டை எடுத்துக்கோங்க.
ஆ, கண்டிப்பாக சார்கிட்ட நாங்கள் உங்கள்கிட்ட தான் எடுப்போம் நாங்கள்.
ம்.
எங்களுக்கு அதுதான் முக்கியம்.
நம்மகிட்ட ப்ரிவென்ஷன் எடுத்துங்க,
எப்படியும்
ஆ.
சார்ட்டை ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க.
நல்லபடியாக குணமாகணும், அவ்வளோதான்.
ஒரு நம்பிக்கை உங்கள்கிட்ட,
ம்.
ஆ, நம்பிக்கை வந்திருக்கு.
ஆ ஆ.
உங்கள் நம்பிக்கை தான்.
தூக்கம் நல்லா வருதுங்களா?
ஆ, தூக்கம்லாம் நல்லா வருது.
தூக்கம் நல்லா இருக்குது.
முந்தியெல்லாம் எப்படி இருந்தது தூக்கம்?
முந்தி தூக்கம் கம்மியாக தான் இருக்கும். நைட்டு மதியம் தூங்கிட்டேன்னா நைட்டுக்கு தூக்கம் வராது.
ம்.
இப்போது மதியமும் தூக்கம் வருது, நைட்டுக்கும் தூக்கம் வருது.
அதுவே பெரிய மாற்றமாச்சே.
ஆ.
ம்.
ஆ, சூப்பர்மா.
ம்
ம்.
ம், நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு.
ம்
கெட்டியாக பிடிச்சிங்க. அதாவது இது வந்து ஒரு 6 மாதம் எடுத்திங்கன்னா தான் உங்களோட ஒட்டுமொத்த அந்த செல்களும் கொஞ்சம் அந்த மாற்றத்துக்கு உள்ளாகும்.
ஓகே சார். கம்மியாகும். ம்.
அதனால தான் சொல்கிறேன்.
சரி.
நன்றி, நன்றிம்மா.
சரி பண்ணிக்கிறோம் சார்.
Okay.
Thank you.
Ah.